அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது ஒரு பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்கவில்லை. பரிந்துரை என்றால் எந்த இடத்துல பை பண்ணலாம், எந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிறது அறவே இருக்காது. நம்மளுடைய சேனல் பெயரை சொல்லி நம்ம வந்து எந்த தொகையும் பெற்றுக்கொண்டு நம்ம வந்து வியாபாரம் செய்து கொடுப்பது இல்லை. அதே மாதிரி பரிந்துரை கொடுப்பது கிடையாது. அதுபோல் யாரேனும் சொன்னால் அதனை நம்ப வேண்டாம். நம்ம வந்து ஒரு கட்டண பயிற்சி மட்டும்தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அந்த கட்டண பயிற்சியிலையும் யாரேனும் நம்மளுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலியமாக என்கொயரி கேட்டிருந்தால், தகவல் கேட்டிருந்தால் அவர்களுக்கு தகவல் மட்டும்தான் பரிமாற்றம் செய்திருப்போமே தவிர நீங்கள் வகுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்னு வாட்ஸ்அப்லேயும் தொல்லை கொடுக்க மாட்டோம். அழைத்தும் தொலைபேசி மூலியமாக அழைத்தும் பேசியிருக்க மாட்டோம். யாரெல்லாம் என்கொயரி பண்ணியிருந்தீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இரண்டு மூன்று வருடத்திற்கு முன்னாடி என்கொயரி பண்ணவங்க கூட இப்போ இன் இப்போ மீண்டும் என்கொயரி பண்ணி தான் அவங்க இணைந்திருப்பாங்களே தவிர அந்த இடைப்பட்ட காலத்தில் இவங்க ஒரு முறையாச்சும் நீங்கள் வந்து உங்களுக்கு இவ்வளோ சலுகை இருக்குது, நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு இத்தனை பயன் இருக்குது அப்படின்னு ஒரு வாசை வார்த்தையும் கூட நம்ம செய்திருக்க மாட்டோம். அதே மாதிரி நம்ம கட்டண பயிற்சி பற்றி தகவல் தெரிந்து கொள்ளணும்னா nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு பதிவுகள் மூலியம் பெற்றுக்கொள்ளுங்கள். அழைத்து பேச வேண்டாம். நீண்ட பேர் நேற்று என்னன்னு தெரியல, ஒரே மாதிரி பதிவு ஒரு நாலைந்து பேர் அப்போ ஒரே மாதிரி கேட்டிருக்காங்களா அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. இருந்தாலும் உங்கள் பயிற்சியை அடைவதனால் என்ன பயன் எங்களுக்கு உண்டு, என்ன நம்பிக்கை உண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட எண்ணம் இருக்கிறவங்க கண்டிப்பாக நம்மளுடைய வகுப்பில் இணைய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் நாங்கள் இந்த மாதிரி பை பண்ணலாம், இந்த மாதிரி செல் பண்ணுறோம் அப்படிங்கிற பரிந்துரை நம்மளுடைய வகுப்பில் அறவே இருக்காது. பங்கு சந்தை அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு அபாயகரமானது தான். அதில் முழு நம்பிக்கையெல்லாம் வைக்க, அப்போது அந்த நம்பிக்கை பெற முடியுமா அப்படின்னு கேட்டால், அந்த நம்பிக்கை அப்படின்னு பங்கு சந்தையில் எப்போதெல்லாம் நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீர்களோ அது உங்களுக்கு நட்டத்தை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும். இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு எதிரி போல, எதிரி கிட்ட நம்ம ஒரு பணத்தை கொடுத்து வாங்குவோமா அப்படின்னா கண்டிப்பாக மாட்டோம். அப்போ அது போல் அவங்க கிட்ட இருக்கிற ஒரு பயத்தின் மூலியம் நீங்கள் வியாபாரம் செய்யணும். எப்போவுமே உங்கள் வியாபாரம்ங்கிறது உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான் வெற்றி தோல்வி இருக்குமே தவிர யாராலும் வெற்றி தோல்வி உங்களால் செய்ய முடியாது. அதனால் நம்மளுடைய கட்டண பயிற்சியில் கண்டிப்பாக அறவே எந்த இடத்துல பை பண்ணலாம், எந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற தகவல் கண்டிப்பாக இருக்காது. வரைபடம் அறவே இருக்காது. முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் படிதான் கணக்கீடு இருக்கும். இதன்படி நீங்கள் அப்சர்வ் செய்து உங்களுக்கென்று ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் தான் தயாரிக்க வேண்டும், கிரியேட் பண்ணணுமே தவிர நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணியிருக்கிறோம், அதை நீங்கள் பின்பற்றுங்க அப்படிங்கிற கண்டிப்பாக இருக்காது. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். நிறைய பேர் வந்துட்டு நிஃப்டி பேங்க் நிஃப்டி இரண்டும் ஒரே நாளில் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து இப்போ சமீபத்தியமாக மாலை வேளையில் வந்துட்டு நிஃப்டியும் காலை வேளையில் பேங்க் நிஃப்டியும் பதிவு பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் நீண்ட பேர் அப்படி கேட்டிருக்காங்க. நேரம் மிகுதி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்காட்டி நம்ம தவிர்த்திருந்தோம். நிறைய பேர் நேரம் மிகுதி ஆனாலும் பரவாயில்ல, நாங்கள் பார்க்க தயார் அப்படிங்கிற மாதிரி பதிவுகள் கொடுத்துருக்காங்க. அதனால் நிஃப்டி பேங்க் நிஃப்டி ரெண்டுமே நம்ம வந்துட்டு பதிவுகள் கொடுக்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். முதல் நம்ம எடுத்ததுமே நம்மளுக்கு ஹிஸ்டாரிக்கல் டேட்டா பார்த்துடலாம். அதுக்கு தான் நாங்கள் ஹிஸ்டாரிக்கல் சார்ட் பார்க்குறோன்னா பார்த்துக்கோங்க. யாரையும் நம்ம வந்துட்டு பார்க்க வேண்டாம் அப்படின்னு நம்ம தடுக்க போகிறது கிடையாது, நம்ம பார்க்கறது கிடையாது. அதே மாதிரி எங்கெங்கே இருந்து எந்த நியூஸ் வருது அப்படின்னையும் நம்ம பார்க்க போகிறது கிடையாது. நம்மளுக்கு நம்ம கண்ணுக்கு தெரிந்ததை தெரிந்து கொண்டால், புரிந்து கொண்டால், அறிந்து கொண்டால் போதும். இது பாருங்க, நேற்றைய தினத்தோட பதிவு தான் நம்ம இப்போ பார்த்துருக்குறோம். நேற்றைய தினத்தோட ஹை அப்படிங்கிறது இருபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தாறு, நேற்றைய லோ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஏழு. இது ஒரு ஸ்பாட். அப்போது இதற்குண்டான தொலைவு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி இருபது புள்ளிகள். அப்போ பை டூ சராசரி அப்படின்னு பார்த்தா நூற்றி பத்து புள்ளிகள். அப்போ இதிலிருந்து நூற்றி பத்து புள்ளிகளை ஆட் பண்ணால் இருபத்தி இரண்டு முன் நானூற்றி பதினேழு அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு வரும். இதை வைத்து என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பாருங்க. நிஃப்டி நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸில் இருந்து நேற்றைய ஹை அப்படிங்கிறது பிரேக் பண்ணல, ஆனால் நேற்றைய லோ பிரேக் பண்ணியிருக்காங்க. அப்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஹை போயிருக்காங்க. எவ்வளவு புள்ளிகள் அப்படின்னு கேட்டால் நூற்றி இருபது புள்ளிகள் போயிருக்காங்க. அந்த நூற்றி இருபது புள்ளிகள் ஹை போனதுக்கப்புறம் உங்களுக்கு மீண்டும் மார்க்கெட் அந்த ஹையிலிருந்து எவ்வளோ லோ இரநூறு புள்ளிகள் பக்கம் கீழே வராங்க. அப்போது இந்த இடத்துல பாருங்க, இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி பதினேழு அப்படிங்கிறது ஒரு நடுநிலை புள்ளியை பார்த்தோம். நேற்றைய ஹை அப்படிங்கும்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். அப்போ அந்த ஹைக்கும் அந்த பிஇபிக்கும் இடைப்பட்டது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு நூறு புள்ளிகள். அப்போ ஐம்பது புள்ளிகள்னால் இருபத்தி ரெண்டு நம்மளுக்கு நானூற்றி அறுபத்தி ஏழு அப்படின்னு வரும். இன்றைக்கி இருபத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இன்றைக்கி ஒரு பையிங் ஜோன் அப்படின்னு, ஏன்னா பிஇபி லெவலுக்கு மேலே இருந்திருக்காங்க. பி பையிங் ஜோனுக்குள்ளே போயிட்டு நல்ல ஒரு பையிங் ஜோனுக்கு தாண்டாமல் அங்கே கீழே வந்தவங்க ஒரு நல்ல இறக்கத்தை கண்டு இங்கே தான் நல்லா புரிஞ்சிருக்கணும். மார்க்கெட் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கக்கூடிய சந்தையாக இருந்தால் இந்த வீழ்ச்சி, உங்களுக்கு புரிதலுக்காகத்தான் வரைபடம் காண்பிக்கிறேன், இந்த வீழ்ச்சியை தக்க வைத்திருக்க வேண்டும். எங்கே தக்க வைத்திருக்கணும்னா நேற்றைய லோ, நேற்றைய லோ என்ன நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஏழு. அப்போ இந்த இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஏழுக்கு பிலோ பிலோ சஸ்டெயின் ஆயிருந்தா என்ன ஆயிருக்கும்? புட்டு செல்லர் என்ன ஆயிருப்பாங்க? பேனிக் ஆயிருப்பாங்க அப்படிங்கிறதை நம்ம புரிந்து கொள்ளலாம். ஆனால் சந்தை வந்து அந்த நேற்றைய லோவுக்கு கீழே போகவே இல்லை, போயிருக்கு. ஆனால் அதற்கு கீழே நிலை பெறாமல் அதற்கு மேலே தான் நிலை பெற்றிருக்கும் போது புட் செல்லர் பயப்படக்கூடிய வாய்ப்பை அவர்கள் தவிர்க்கிறார்கள். அப்போது புட் செல்லர் அப்படிங்கிறது பயப்பட இங்கே தவிர்க்கிறாங்க. அடுத்தது ஏன் இவங்க இதற்கு கீழே நிற்கலை அப்படிங்கிறதை நம்ம நிஃப்டியோட ஆப்ஷன் செயினில் நம்ம பார்க்க வேண்டும். நேற்று சந்தை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு முப்பத்தி ரெண்டில் தான் க்ளோஸ் ஆச்சு. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது புட்டை நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். இன்றைக்கி அதே தான் பண்ண போகிறோம். ஏன்னா மார்க்கெட் அங்கே தான் க்ளோஸ் ஆகிருக்காங்க. பாருங்க, பதினோராம் தேதி இங்கே நல்லா நம்மளுக்கு தெரியுது, இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது புட்டு நேற்றைய ஹை. நம்மளுக்கு நேற்றைய ஹை நூற்றி முப்பது ரூபா. இங்கே பாருங்க, மார்க்கெட் நேற்றையிலோ முந்நூற்றி ஏழு. அப்போது அங்கிருந்து என்ன பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஐம்பது புள்ளி இறங்கியிருக்காங்க. ஆனால் ஐம்பது புள்ளி இறங்கியும் கூட இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்மளுக்கு எஸ்டர்டே ஹையை பிரேக் பண்ணல. இப்போ இந்த எஸ்டர்டே ஹையை பிரேக் பண்ணி நம்மளுக்கு ஸ்டேபிள் ஆகியிருந்தா சந்தை என்ன ஆகணும்? அடுத்தது இவங்களோட தடுப்பு இரநூறு அந்த மாதிரி சம்திங் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது மூன்று நாட்களுடைய ஹை அதற்கு பிலோ நம்மளுக்கு க்ளோசிங்காக இருக்குது. அப்போது இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் முந்நூற்றி ஐம்பது காலையும் எடுத்து பாருங்க.
நம்மளுக்கு நேற்றையிலோ நூற்றி எட்டு, இன்றையிலோ தொண்ணூத்தஞ்சு. உங்களுக்கு தெரிந்திருக்கும், நிஃப்டி ஐம்பது புள்ளிகள் நேற்றைய லோவுக்கு கீழே ஐம்பது புள்ளிகள் கீழே வந்ததுக்கு இவங்க கால் என்ன பண்ணியிருக்காங்க, இது வந்து ஓடிஎம் கால் இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பது கால் அப்படிங்கிறது ஓடிஎம் கால். அப்போ ஓடிஎம் கால் என்ன பண்ணியிருக்காங்க, பதிமூணு புள்ளிகள் தான் நம்மளுக்கு இறங்கியிருக்காங்க. ஆனால் முந்நூற்றி ஐம்பது புட் ஆப்ஷன் அப்படிங்கிறது ஐடிஎம் புட். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு எஸ்டர்டே ஹையவே கடக்க முடியவில்லை. அப்போ இவங்களே எஸ்டர்டே ஹையை கடக்கலை அப்படின்னா புட் செல்லர் எதற்காக பயப்பட போகிறார்கள்? ஏன்னா நம்மளுக்கு எங்கே ட்ரேடு பண்ணாங்கன்னு தெரியாது. இருந்தாலும் அந்த ஹை அப்படின்னு ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஹையை தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ அந்த ஹையை எஸ்டர்டே ஹையை கடக்காத வரை நம்மளுக்கு வந்துட்டு நம்மளுக்கு இது வந்து மார்க்கெட்டோட ஹையாக நினச்சிக்காதீங்க, புட் ஆப்ஷன்ஸோட ஹையாக நினச்சிக்கோங்க. அப்போ புட் ஆப்ஷன்ஸோட ஹையாக நினைக்கும் போது எஸ்டர்டே ஹை புட் ஆப்ஷன்ஸோட எஸ்டர்டே ஹையை கடக்காத போது புட் செல்லர் எதற்காக பயப்பட வேண்டும்? எங்கே வர்த்தகம் பண்ணியிருந்தாலும் சரியா, இது வந்து ஒரு கேட்வே. அப்போ எஸ்டர்டே ஹைங்கிறது ஒரு கேட்வே. எஸ்டர்டே ஹையை தாண்டி ஒருத்தன் போகாதவன் எப்படி வந்து புட் செல்லர் பயப்படுவாங்க அப்படிங்கிறது தான் நம்ம புரிந்திருக்க வேண்டும். இதை வந்து நான் சொல்வதால் உங்களுக்கு புரியாது, உணர்வுபூர்வமாக நீங்கள் இதை பார்த்து பழகும்போது தான் இதனை பற்றி புரிதல் ஏற்படும். இதில் நம்ம போட்டியாளர்களை ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸ்பாட் ஃபியூச்சர்ஸோட கேப் பார்த்துக்கலாம். இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு ஸ்பாட் ஃபியூச்சர் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தேழு. அப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்துட்டு ஒரு நூற்றி பத்து புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்கிறாங்க. இப்போ போட்டியாளர்களை பார்க்கலாம். இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு கால் நானூறு புட், அடுத்தது இருபத்தி ரெண்டு முந்நூறு புட், இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் கொடுத்துருக்காங்க. அப்போ இருபத்தி ரெண்டு நானூறு கால் ஆப்ஷனுடைய ஹை நூற்றி ஐம்பது. அப்போ என்ன அர்த்தம், இருபத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பது. இவங்க நூற்றி ஐம்பத்தாறு, அதே நூற்றி ஐம்பது புள்ளி வச்சுக்கலாம். அப்போ இருபத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பது. அப்போ இருபத்தி ரெண்டு இரநூத்தம்பது டு ஐநூற்றி ஐம்பது இதற்குட்பட்டு தான் இருக்க போகிறார்கள். அப்போ இருபத்தி ரெண்டு நானூறு அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு மையப்புள்ளியாக இருக்க போகுது. அப்போ இருபத்தி ரெண்டு நானூறுக்கு கீழேயும் இருபத்தி ரெண்டு நானூறுக்கு மேலேயும் இதை பேஸ் பண்ணி ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியில் ஓப்பனுக்கு மேலே, ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே, எஸ்டர்டே ஹைக்கு மேலே, open below, previous close below, yesterday low below. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு வரும்போது yesterday low below, open below, previous close பிலோன்னு இருந்திருக்கு. அப்போது இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஏழுக்கு மேலே வந்ததுமே என்ன இருக்கும்? Open below, previous close below, yesterday low below இருக்காது. அதே இருபத்தி ரெண்டு முந்நூற்றி முப்பதுக்கு மேலே வந்தாச்சுன்னா இந்த மூன்றுமே இருக்காது. அப்போ இது இதற்கு என்னென்ன வாய்ப்பு அப்படிங்கிறதை நீங்கள் ஒப்பிட்டு தான் பார்க்க வேண்டும். இதுக்கப்புறம் யார் இதை கவனிச்சிங்கன்னு பாருங்கள். நேற்று கால் சைடு இருந்த இம்ப்ளைட் வால்ட்டி இன்னைக்கு சற்று அதிகரிச்சிருக்கு. புட் சைடு வந்துட்டு கொஞ்சம் அதிகரிச்சது, அப்படியே திருப்பி மீண்டும் பழைய நிலைமைக்கே போன மாதிரி இருக்குது. அப்போது கால் சைடு இம்ப்ளைடு வால்ட்டி அதிகரித்துள்ளது அப்படிங்கிறதை இதன் மூலம் நம்ம அறிகிறோம். அதனால் இதை உற்று கவனியுங்கள். அடுத்தது நம்ம பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டி பாருங்க, இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் புள்ளிகள் நம்மளுக்கு மொமெண்டம். காலைல ஓப்பனிங்கில் ஏறினாங்க, அப்புறம் ஒரு நல்ல இறக்கம், அதுக்கப்புறம் அப்படியே ஃப்ளாட். இந்த இடத்துல பாருங்க, நிறைய பேர் ட்ரேடு பண்ணி ட்ரேட் பண்ணி ஓவர் ட்ரேடு பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஒரு ஏற்றம், அதுக்கப்புறம் ஒரு இறக்கம், அப்புறம் ஒரு ஏற்றத்தில் சைடுவே. இந்த இடத்துல காலையும் புட்டையும் பை பண்ணி பை பண்ணி நிறைய பேர் வந்து லாஸ் ஆகிருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல தான் டிகே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி டிகே ஏற்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதை புரிந்திருக்கணும். அப்போ டிகே எந்த இடத்துல ஏற்படுதுன்னு வர நம்ம என்ன பண்ணணும், அதனை ஆய்வுகள் செய்ய வேண்டும். நாற்பத்தேழு இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ஸ்பாட். இன்னைக்கு ஃபியூச்சரோட க்ளோசிங் நாற்பத்தி ஏழு ஐநூற்றி இருபத்தி ஏழு. அப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு இரநூத்தி ஐம்பது புள்ளிகளே நம்மளுக்கு ப்ரீமியத்தில் இருந்திருக்கிறாங்க. அடுத்து அட்டவணை. அட்டவணை நாற்பத்தேழாயிரம் புட் நாற்பத்தெட்டாயிரம் கால். அப்போ நாற்பத்தேழு ஐநூறு நம்மளுக்கு நம்மளுக்கு ஒரு ஆவரேஜ், அதற்கு கீழே தான் இருக்கிறாங்க. அப்போது நம்ம நாற்பத்தி ஏழாயிரம் கால் புட் நாற்பத்தி ஏழு ஐநூறு கால் புட்டை நம்ம பார்க்கலாம். முதல்ல நாற்பத்தேழாயிரத்தை பார்த்துக்கலாம். நாளைக்கு வந்துட்டு நம்மளுக்கு எக்ஸ்பைரி. அப்போ நாற்பத்தி ஏழாயிரம் இதோட க்ளோசிங் பாருங்கள். நாற்பத்தேழாயிரம் புட்டு நம்மளுக்கு தொண்ணூற்றி ஆறு ரூபா. அப்போ நாற்பத்தி ஆறு தொள்ளாயிரம், நாற்பத்தி ஏழாயிரம் கால் நானூற்றி பதினஞ்சு ரூபா. அப்போ நாற்பத்தேழு நானூற்றி பதினஞ்சு. இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை உற்று கவனிங்கள். இதனுடைய ஹை பாருங்கள், நாற்பத்தேழாயிரம் புட் முந்நூறுரூபா, நாற்பத்தி ஆறு எழுநூறு, நாற்பத்தி ஏழாயிரம் கால் நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இது அப்படியே நாற்பத்தேழு ஐநூறாக மாற்றிக்கோங்க. நாற்பத்தி ஏழு ஐநூறு, ஐநூறு புட்டோடது நம்மளுக்கு முந்நூற்றி இருபத்தி ஏழு ரூபா. அப்போ நாற்பத்தி ஏழு இரநூறு, நூற்றி எழுபதுன்னு கூட எடுத்துக்கலாம், நான் ரவுண்டப் பண்ணிட்டேன். நாற்பத்தேழு ஐநூறு கால் நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா, நாற்பத்தி ஏழு அறநூற்றி நாற்பத்தி நாலு. இதோட ஹை பாருங்கள், நாற்பத்தேழு ஐநூறு காலோடைய ஹை நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. அப்போ நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, நாற்பத்தேழு ஐநூறு புட் அறநூற்றி நாற்பத்தெட்டு, அறநூற்றம்பதுன்னு வச்சுட்டாலும் கூட நாற்பத்தி ஆறு எட்நூற்றி ஐம்பதாக இருக்கும். இந்த ஜோனை நன்றாக பார்த்து வைத்து கொள்ளுங்கள். இதில் ஆப்ஷன் செயின் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கால் சைடும் சரி புட் சைடும் சரி அதிகமாக இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா ஓடிஎம் ஆப்ஷனே ஆக்ஷனில் இருக்க போகுது அப்படிங்கிறத முடிச்சுக்கணும். அப்போ ஓடிஎம் ஆப்ஷன்லேயே டைம் வேல்யூ இருக்கும்போது நாளை முற்பகுதி ஓடிஎம் ஆப்ஷனோட டிகே நடைபெறும். அடுத்தது பிற்பகுதி தான் ஐடிஎம் ஆப்ஷனில் இருக்கிற டிகே ஏற்படும். அதனால் மொமெண்டம் கண்டிப்பாக இருக்கும், ஜாக்பாட் மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். அதனால் இதனை நன்றாக ஆய்வு செய்து நீங்கள் வியாபாரம் செய்ய முற்பட வேண்டும். இதில் டைம் வேல்யூ எடுங்க. இப்போது நாற்பத்தி ஏழு இரநூறு டு நாற்பத்தி ஏழு நானூறு, நான் இரநூறு புள்ளி எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், இரநூத்தி எண்பத்தி ஒரு ரூபா, இவங்க வந்து இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா, மூணு ஐநூற்றி நாற்பத்தி மூணு ரூபா. இரநூறுவா கழிச்சிட்டா இரநூத்தி நாற்பத்தி மூணு ரூபா டைம் வேல்யூ இரநூறு புள்ளிகளுக்குள்ளே இருக்குது. அதனால் இந்த மொமெண்டம் பண்ணுனா மட்டும்தான் இதை ஜீரோ பண்ண முடியும். அதனால் மொமெண்டம் கண்டிப்பாக இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். இம்ப்ளைட் வாலிட்டி அதிகமாக இருக்குது அப்படின்னாலே எண்பது சதவிகிதம் நம்மளுக்கு மூமெண்ட்டும் இருக்கும். ஓடிஎம் ஆப்ஷனில் ஆக்ஷன் இருக்கிறனால ஜாக்பாட் மூமெண்ட்டும் இருக்க வாய்ப்புகள் அதிகம். கண்டிப்பாக இருக்குன்னு சொல்ல வரல, வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அப்படிங்கிறத மட்டும் பதிவு பண்ணுகிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.